அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு kulfi ஐஸும் ஜில்லு ஜில்லுன்னு grapes ஐஸும் சாப்பிட்டா எப்படி இருக்கும் பாருங்க. பார்க்கவே எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்குது. இதை வீட்டிலையே நம்மளே ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஹெல்த்தியாகவும் தயாரிச்சிடலாங்க. அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி யாருமே ஐஸ் வேண்டானே சொல்ல மாட்டாங்க. Hi friends, welcome to cook with Raji. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஐஸ் ரெசிபிங்க. ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வெயில் பார்த்தீங்கன்னா அடித்து கொளுத்துது. இந்த வெயிலுக்கு நம்ம ஏதாவது ஜில்லுன்னு சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குல்ல. அதனால இன்னைக்கு நம்ம ரெண்டு விதமான ஐஸ் ரெசிபியை பார்க்க போறோங்க. ஒன்று grapes ice, இன்னொன்று kulfi ice. ரெண்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டிலேயே செய்யும் போது நல்லா ஹைஜீனிக்காக ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இந்த ஐஸ் ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம grapes ice எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் முந்நூறு கிராம் அளவுக்கு கிரேப்ஸ் எடுத்திருக்கேங்க. அது கருப்பு திராட்சை எடுத்திருக்கிறேன். இது வந்து நம்ம நல்லா இப்படி கொத்தாக இருக்குல்ல, இதை தனித்தனியாக அந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். பிரித்து எடுத்துட்டு இதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா பிரித்து எடுத்தாச்சு. நம்ம திராட்சை எடுக்கும்போது நல்லா பழுத்த பழமாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். தண்ணியில் ஊற்றிட்டு நம்ம இதை அழுத்தி தேய்ச்சி கழுவணும்னு இல்லை, சும்மா ஜஸ்ட் லைட்டாக அந்த மேலே உள்ள தூசு போகிறதுக்காக நம்ம கழுவுனா போதும். பாருங்கள், அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு. இந்த தண்ணியெல்லாம் நல்லா ஃபுல்லாக வடிகட்டிக்கலாம். வடிகட்டிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைக்கும் போது நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஏன்னா கிரேப்ஸே நல்லா ஜூஸியாக தான் இருக்குங்க. அதனால் நம்ம இது தண்ணி சேர்க்காம அப்படியே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணுங்க. இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதை நம்ம ஒரு சன்னி கரண்டி வச்சு இதில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணும்போது அந்த மேலே இருந்த கொட்டை, தோல் இதெல்லாம் அப்படியே மேலேயே தங்கிரும். அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபில்டர் பண்ண வருது. இந்த மாதிரி பெரிய ஃபில்டர் இல்லைன்னா நீங்கள் ஒரு நல்ல நம்ம இட்லி துணி வச்சுருப்போம்ல, இட்லி துணியெல்லாம் வெள்ளை துணி, சுத்தமான துணியில் கூட நீங்கள் இதை கொட்டி நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கலாம். கைப்படாமல் பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஜன்னி கரண்டியில் பிழியும் போது உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக பிழிய வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா பிழிஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அந்த நம்ம புழிஞ்ச அந்த சக்கையிலையும் கொஞ்சம் இன்னும் நல்லா சாறு நிறையா இருக்கும், அதோட எசன்ஸ் இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி புழியும் போது எல்லாமே நல்லா சுத்தமாக வந்துடும். இப்போ இதில் நம்ம எந்த அளவுக்கு சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இனிப்பு தேவைக்கு நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. ஏன்னா முந்நூறு கிராம் திராட்சை எடுத்திருக்கேன்ல, அதுக்கு நாலு ஸ்பூன் போ சீனி போதுங்க. ஏன்னா திராட்சையிலே கொஞ்சம் நல்லா இனிப்பு இருக்கும், அதனால் ஸ்வீட் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்கலாங்க. நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது எதுக்காக கொதிக்க வைக்கிறோன்னா, சில பேருக்கு ஒரு சிலருக்கு திராட்சை பழத்தை பச்சையாக சாப்பிடும்போது ஒத்துக்காது, உடனே சளி பிடிச்சிரும். அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி இந்த திராட்சையை நம்ம காய்ச்சிட்டு நம்ம இதை ஐஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். சளிங்கிறது சுத்தமாகவே பிடிக்காது. திராட்சை பழம் சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த திராட்சை பழச்சாறை நீங்கள் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு இல்லைங்க, பத்தே பத்து நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. பாருங்க, பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு தடவை ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி தான் எடுத்தோம். பட் இன்னொரு தடவை நம்ம ஃபில்டர் பண்ணும்போது அதில் இருக்கிற இன்னும் அந்த கொஞ்சம் சக்கையெல்லாம் நம்ம இந்த சின்ன ஃபில்டரில் நல்லாவே ஃபில்டர் ஆகிடுங்க. நம்ம இந்த டீ ஃபில்டரை வச்சு ஃபில்டர் பண்ணும்போது மறுபடியும் அதில் இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற சக்கையும் இந்த ஃபில்டரில் வந்து நல்லா தங்கி வந்துடும். பாருங்க எவ்வளோ சக்கை வந்திருக்கு. இதே மாதிரியே நம்ம இருக்கிறத மற்ற எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி எடுத்துட்டு இது வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா போதும், நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து ஐஸ் மோல்டில் ஊற்றணும். பாருங்க, நான் இது ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறமா இதை நான் ஐஸ் மோல்டில் ஃபில் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ஐஸ் மோல்டு இருந்தால் இதில் நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்படி ஐஸ் மோல்டு இல்லைன்னா நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றிக்கலாங்க. ரொம்பவே சுலபமாக grapes ice செஞ்சிடலாங்க. ரெண்டு பொருள் போதும், கிரேப்ஸு, சீனி, இந்த ரெண்டு இருந்தால் போதும், நீங்கள் grapes ice செஞ்சிடலாம். இப்போ இதை ஃபில் பண்ணிவிட்டு ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா ஐஸ் வந்து ரெடிங்க. ரெண்டாவதாக நம்ம kulfi iec எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. kulfi iec பண்ணுறதுக்கு நான் இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்துருக்கிறேன். இது கூடவே இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு முந்திரியும் எடுத்துருக்குறேங்க. இந்த முந்திரி பாதாம் ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கணும், அது சொர சொரப்பாக இருக்கணும். இப்போ இதை ஒரு ஓரம் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுட்டு இந்த பாத்திரத்தில் நம்ம ஒரு லிட்டரு பால் சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் ஃபுல் க்ரீம் பால் தான் எடுத்துருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ஃபுல் க்ரீம் பால் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு க்ரீமியாக கிடைக்கும். ஐஸ் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லிட்ரு பாலை எடுத்துகிட்டு இந்த பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கலாங்க.
நம்ம ஒரு லிட்ரு பால் எடுத்துருக்குறோன்னா இந்த ஒரு லிட்ரு பால் அரை லிட்ரு பாலாக நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து காய்ச்சி எடுத்துக்கணும். பால் பொங்குற வரைக்கும் ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பால் நல்லா பொங்குனதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பால் எல்லாம் நல்லா பொங்கி வெளியே வந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. அப்பப்போ லோ ஃப்ளேமில் அப்பப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இது வந்து பால் நல்லா சுண்டி வற்றி வர்ற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஓரெல்லாம் நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு வேளை அப்படியே விட்டுட்டீங்கன்னா உள்ள அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் அப்பப்போ இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இருக்கும்போதே இதில் ரெண்டு கரண்டி பால் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. பால் தனியாக எடுத்து வச்சுட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ மிச்சம் இருக்கிற பால் இன்னும் நல்லா வற்றி வரட்டுங்க. பால் நல்லா வற்றி வந்தால் தான் ஐஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பாலை வந்து நல்லா சுண்ட வற்ற வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சோம் இல்லையா இந்த பாலில், இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இந்த பாலில் நம்ம ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. பால் பவுட்ரு சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாலும் நல்லா கட்டியாக வரும். ஐஸ் வந்து க்ரீமியாக இருக்கும். சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பால் பவுட்ரு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன விஸ்கு இருந்தால் கூட அதை வச்சு கரைச்சிக்கலாம். அது ரொம்ப சுலபமாக ரொம்பவே சீக்கிரமாக கரைஞ்சி வந்துடும். கொஞ்சம் கூட கட்டி இருக்காது. ஸ்பூனில் கரைச்சிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நல்லா எல்லாம் கரைச்சாச்சு. இந்த மாதிரி கரைச்சிக்கலாங்க. இப்போ பால் நல்லா வற்றி வந்துருச்சுங்க. நம்ம ஒரு லிட்டர் பால் சேர்த்துருந்தோம் இல்லையா, இது வந்து நல்லா அரை லிட்டரு பாலாக நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இதுக்கு மேலே பால் ரொம்ப சுண்டி வரணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம சுகர் சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்குறேன். நம்ம பால் பவுடர் கலந்துருக்கோம் இல்லையா, அதுலேயும் இனிப்பு இருக்கும். அதனால் நம்ம இந்த சுகரை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ சுகர் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த அந்த பால் பவுடர் இருக்குல்ல, இதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வர்ற அளவுக்கு கலந் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டோம்னா அதோட பச்சை வாசம், நம்ம பால் பவுடர் போட்டிருக்கோம் இல்லையா, இதோட பச்சை வாசம்லாம் நல்லா போயிடும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, பாதாம் முந்திரி, இது எல்லாத்தையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாங்க. பாலோட அந்த பால் பவுடரோட பச்சை வாசம் போனதுக்கப்புறமா இந்த முந்திரி பாதாம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த அஞ்சு நிமிஷம் கொதிக்கும் போது இந்த பாதாம் முந்திரியோட எசன்ஸ் எல்லாம் அந்த பாலில் நல்லா இறங்கி அது ஒரு ஸ்ட்ராங் ஃப்ளேவர் வருங்க. நல்ல மணமாக இருக்கும். இந்த பாலும் நல்லா கொதிச்சு வர கொதிச்சு வர நல்லா கட்டியாக வருங்க. பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு கட்டியாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க. இதுக்கு மேலே நம்ம கொதிக்க வைக்க வேண்டாம். இது இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஆற வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அரை மணி நேரம் ஆற வச்சா போதும்.
பாருங்கள், இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறிட்டு எந்த அளவுக்கு ஆடை கட்டியிருக்கு பாருங்கள். இந்த ஆடையை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டோன்னா அந்த ஆடை எல்லா பக்கமும் நல்லா கலந்து கரைஞ்சி வந்துடும். இப்போ நம்ம இதை ஒரு மோல்டில் ஊற்றிக்கலாம். kulfi மோல்டு இருந்தால் அதில் ஊற்றிக்கோங்க, அப்படி இல்லைன்னா டம்ளரில் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி டம்ளரில் தாங்க ஊற்றுறேன். சின்ன டம்ளர் எடுத்துக்கோங்க. சின்ன டம்ளரில் ஃபுல்லாக ஊற்றாமல் முக்கால் பாகம் அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. இதே மாதிரி எல்லா டம்ளர்லேயும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ எல்லா டம்ளர்லேயும் நான் ஊற்றி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்காமல் இது மேலே ஒரு அலுமினியம் ஃபைல், அந்த அலுமினியம் கவர் வந்து கடையில் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் சின்ன சின்னதாக இப்படி பீசஸாக கட் பண்ணி டம்ளர் மேலே வச்சு நல்லா டைட்டாக கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு நம்ம ஐஸ் குச்சி இது உள்ளே வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டை நடுவில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் ஐஸ் குச்சியை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிடலாங்க. ஒரு லிட்டர் பாலில் எனக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு kulfi iec வந்திருக்குதுங்க. பாருங்கள், இப்போ ஆறு டம்ளர்லேயும் ஊற்றிட்டு எல்லா குச்சியும் உள்ளே வச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் இதையும் நம்ம வச்சுருவோம். நான் இதை நைட்டு ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க, ஃப்ரீசரில் வச்சுட்டேன். மறுநாள் காலையில் இதை எடுத்து பார்க்கும்போது பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு. இது வந்து நம்ம எடுக்கும்போது உடனே அப்படியே எடுக்காமல் இப்படி தண்ணியில் ஃபுல்லாக நனைச்சிட்டு எடுத்தோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துருங்க. பாருங்கள், grapes ice எவ்வளோ சூப்பராக செமையாக வந்திருக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப பக்காவாக இருக்குங்க. grapes iec ரொம்பவே சுலபமாக செஞ்சிடலாம். பத்து நிமிஷம் போதும். பத்தே நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக செஞ்சுட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோம்னா ரெடிங்க. நம்ம grapes ice கடையில் வாங்கவே தேவையில்லை, வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ இதே மாதிரி தான் kulfi ஐஸையும் நான் எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதையும் நம்ம எடுத்து பார்த்துடலாம். நம்ம அது டம்ளர்லேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணியில் டம்ளரை ஃபுல்லாக நனைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டம்ளரை வெளிப்பக்கம் நல்லா ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே வச்சு எடுத்தால் தான் நம்ம உள்ளேருந்து அந்த ஐஸை எடுக்கும்போது அது குச்சி உடையாமல் நல்லா ஈஸியாக வரும். பாருங்கள், தண்ணியில் வச்சுட்டு எடுக்கும்போது லைட்டாக திருகி எடுத்தாலே போதும். எவ்வளோ நல்லா சூப்பராக வருது பார்த்தீங்களா? பாருங்கள், வீட்டிலையே செம்ம சூப்பராக செம்ம ஹெல்த்தியாக ஹைஜீனிக்கோட kulfi iec ரெடி பண்ணியாச்சுங்க. பார்க்கவும் எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம், சளி பிடிக்காது. இந்த grapes ice kulfi iec நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
பார்த்தீங்களா, kulfi iec எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெயிலுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், grapes ice இதுவும் நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப செம்மையாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாங்க. பாய்.